Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வத்த குழம்புக்கு தாங்க பார்க்க போகிறோம். வத்த குழம்புக்கு வந்து நான் சுண்ட வத்தல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளி, ஒரு 20 பல் பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பேனில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம சுண்ட வத்தலை போட்டு வறுத்துக்கலாங்க. அப்போ தான் வந்து குழம்பு கசக்காது. இல்லைன்னா அப்படியே போட்டோன்னா குழம்பு கசக்கும். லைட்டாக கருகிராமல் கலர் மாறுற அளவுக்கு வந்து வறுத்துக்கலாங்க. வத்தலை எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த எண்ணெயை கீழே கொட்டிடலாங்க. அதை யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அதை யூஸ் பண்ணால் மறுபடியும் குழம்பு கசக்கும். இப்போ அந்த பேனை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் முழுசு முழுசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், கட் பண்ண வேணாம். அப்படியே உரிச்சிட்டு முழுசு முழுசாக போட்டால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதிரி இனிக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் வந்து கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம பூண்டும் போட்டுக்கலாங்க. பூண்டும் நான் முழுசாக தான் போட்டிருக்கேன், கட் பண்ணி போடல. இது ரெண்டும் நல்லா வதக்கிக்கலாங்க. இது வதங்கும் போதே நம்ம வறுத்து வச்சிருந்த சுண்டைக்காயும் போட்டுக்கலாங்க. இதை மூணையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் பழுத்த தக்காளி ஒன்று தானே எடுத்துக்கிட்டேன். அதனால ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, வத்தெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கருவேப்பிலையும் சேர்த்து உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா மசிய வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளிக்கு நல்லா குட்டி குட்டியாக தான் கட் பண்ணணும். வெங்காயம் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு ஒரு 5 to 10 minutes நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாமே கரைஞ்சிருச்சு. மீதம் இருக்க தக்காளியை நசுக்கி விட்டுறலாம். இப்போ காரத்துக்கு தேவை மிளகாப்பொடி போட்டுக்கலாம். நான் ஒரு குழிக்கரண்டி வந்து மிளகாப்பொடி சேர்த்துக்கிட்டேங்க. இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி பழம் அதிகமாக சேர்த்திங்கன்னா புளியோட சைஸை கம்மி பண்ணிக்கோங்க. நான் தக்காளி ஒன்று எடுத்தனால நான் புளி பெரிய லெமன் சைஸ் எடுத்துக்கிட்டேன். புளி தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுறலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு தண்ணி வேணும்னா தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிஞ்சிருச்சு. வத்தெல்லாம் மேலே மிதக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன துண்டு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்துட்டு ஒரு அரை குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான வத்த குழம்பு ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுட சுட சோறு போட்டு வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you all.